வணக்கம். ஸ்கூல்ல இருந்து பிள்ளைகள் வீட்டை வந்தோடனே சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் செய்த நான் எப்படி செய்த நான்ன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஃப்ரோசன் சோளம் தான் எடுத்த நான். சோளம் அவிக்கிறதுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முதலே வெளியில் எடுத்து வச்சிருந்தேன் நான். 500 கிராம் சோளம் சேர்த்துட்டு சோளம் அவிக்கிறதுக்கு அளவாக தண்ணீரும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து மூடி போட்டு நன்றாக அவிய விட்டேன் நான். இப்போ சோளம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. தண்ணியை வடித்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு சோளம் இவ்வாறு அவிக்கிறது விருப்பம் இல்லையெண்டா நீராவியில் அவிய விட்டு எடுக்கலாம். சோளம் சூடாக இருக்கும் போதே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டர் இந்த சூட்டுலேயே இலகி வந்துடும். இவ்வாறு நீங்கள் பட்டர் சேர்த்து நீங்கள் செய்தீங்களா நல்லா சுவையாகவும் இருக்கும். லண்டனில் சவுத்தோல் என்ற இடத்துல சின்ன கடைகள் போட்டு இந்த சோளனை வச்சு விற்கிறவங்க எங்களுக்கு விரும்பின மசாலாக்கள் கேட்டோம்டா அதுக்கேற்றவாறு செய்து தருவாங்க. நல்ல சுவையாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்டது போல் செய்து கொடுத்தா பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்றபடினால நான் இன்றைக்கு இந்த அவிச்ச சோளனில் ரெண்டு பிரிவுகளாக எடுத்திருக்கிறேன். ஒன்றுக்கு ஒரு தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன், மற்றதுக்கு ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். அதோட ரெண்டுக்குமே ஒவ்வொரு மேசைக்கரண்டி தேசி புளி சேர்த்துருக்கிறேன். புளிப்பு அதிகமாக விருப்பம் இல்லைன்றா நீங்கள் உங்களோட அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கொள்ளவும். உங்களுக்கு விருப்பமெண்டா சட் மசாலா, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தும் நீங்கள் இவ்வாறு செய்து சாப்பிடலாம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். ஒரே மாதிரி சோளம் அவிச்சு கொடுக்காம கொஞ்சம் வித்தியாசமாக இவ்வாறு செய்து கொடுத்தோம்னா பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. சோளனில் இனிப்புத்தன்மை இருக்குது. அதோட உரைப்பு புளிப்பெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து நன்றாக கலந்த பிறகு கப்பில் போட்டு இவ்வாறு வச்சிட்டோம்டா பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இலகுவாக இருக்கும். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.